ஆமாம், அக்கௌண்ட்டில் காசு அனுப்பிச்சிட்டேன். வந்துதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோ. ஆ ஆ ஆ சரிம்மா, நான் வச்சுக்கிறேன். சரியா? ம்.
ஏங்க, எனக்கும் கொஞ்சம் காசு தேவைப்படுதுங்க.
உனக்கு காசு எதுக்கு? உனக்கு ஏண்டி காசு? நான் தான் உன்னை ராணி மாதிரி வச்சுக்கிறேன். வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி வச்சிட்டேன், மளிகை சாமானும் வாங்கி வச்சிட்டேன். அப்புறம் எதுக்கு காசு வேணும்? ம்.
எப்படி சொல்றது? இல்லை, அப்பா அம்மாவுக்கு காசு போடணும்.
அப்பா அம்மாவுக்கு தான் இப்போ அமிச்சேனே, அதான் அமிச்சேனே, அப்புறம் என்ன?
எனக்கும் ஒரு அப்பா அம்மா இருக்காங்கல்ல.
ஓ.
எனக்கும் உங்களை மாதிரி அப்பா அம்மாவுக்கு மாசம் மாசம் காசு போடணும்னு ஆசையா இருக்குங்க. நான் வேணும்னா வேலைக்கு போட்டா?
சரி போ, உனக்கு ஓகேனா போ, சரியா?
ம், சரி, ஓகே.
ம்.
ம் ம் அப்பா காசு அனுப்பிச்சாச்சு. எதுக்கும் அக்கௌண்ட்டை செக் பண்ண சொல்லலாம்.
ஹலோ.
ஹலோ.
ஆ.
ஆ அப்பா.
சொல்லுமா.
இந்த மாசம் சம்பளம் வாங்கிட்டேன்ப்பா. ஒரு 3000 போட்டு விட்டேன். கொஞ்சம் அக்கௌண்ட்ல செக் பண்ணி பாக்குறியா?
ஆ சரிம்மா, அதை பார்க்குறேன். ஆ வந்துச்சுமா. ஆனால் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தானே 5000 ரூபா அனுப்பிச்சேன், திருப்பி ஏன் 3000 அனுப்பிச்சிருக்க? மாதம் மாதம் 5000 ரூபா தான்டா அனுப்புவேன்.
5000-ஆ? ம் ம்.
ஹலோ.
சரிப்பா, இந்த மாசம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அடுத்த மாசம் கரெக்டாக போட்டுடுறேன், சரியா?
சரிம்மா, சரிடா, சரிடா.
சரிப்பா, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
ஆ okay okay.
அது மகன்ல பண்ணணும்.
மருமகனும் பண்ணலாம்.
உசுரே உசுரே நான்தானே முழுசா உடைஞ்சு
ஒன்றும் இல்லை.
போனேனே, செலந்தி கூடா செதஞ்ச வீடா இடி வாங்கி துடிச்சேன்னு வலியோட நான்.
ஏங்க, ஈவினிங் பாப்பா ஃபங்க்ஷனோட லிஸ்ட் இதுல இருக்கிற எல்லாத்தையும் வாங்கணும், சரியா?
இதுல இருக்கிறது எல்லாமே வைப்பா?
ஆமா, மளிகை சாமான், பழம், காய்கறிங்க. மறக்காம பாப்பாக்கு பூ மாலெல்லாம் வாங்கணும். மறந்துட போற, ஃபர்ஸ்ட் அதை வாங்கிடு. இன்னைக்கு ஈவினிங் ஃபங்க்ஷன், நம்மளுக்கு டைம் இல்லை. இது எல்லாத்தையும் ஒரே ஆளா வாங்கிட்டு வந்துருவியா?
ம்.
உங்க அண்ணன்கிட்ட பேச்சுவார்த்தை இருந்தாலும் பரவாயில்ல, அவர்கிட்டயும் சண்டை போட்டேன்.
ஆ. இப்போ எதுக்கு ஆபத்துல பேசுற? ஆறு வேலையை பாரு, சரியா? போ, வேலையை பாரு, போ.
ம். ஏ ஏ, உங்க அண்ணன் கால் பண்றாரு.
அண்ணா?
பேசு.
ஏய், அவன்கிட்ட எப்படி பேசுறது?
ஏய், நான் ஸ்பீக்கர் போடுற, பேசு பேசு.
டேய், அண்ணன் பேசுறேன்டா.
ஆ சொல்லு.
ஆ, மார்க்கெட்ல தான் இருக்கேன்.
ம்.
ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு லிஸ்ட் அனுப்பிச்சு விடு. காய்கறி, பழம். ஆமா, காய்கறி, பழங்க. அப்புறம் என்ன, பாப்பாக்கு அந்த மாலை வாங்குறது, கையோட பூவெல்லாம் வாங்கி வந்துடுறேன் அப்படியே.
ஆ சரிடா.
எல்லாத்தையும் நான் வாங்கி வந்துடுறேன்டா. நீ வீட்டாண்ட இருக்கிற வேலையெல்லாம் பாத்துக்கடா, சரியா? மளிகை சாமான் லிஸ்ட் அனுப்பிச்சு விட்ரு. ஏய்.
ம். ஆ.
என்ன? அதான் நான் இருக்கிறேன்ல, பாத்துக்கலாம் விடு.
ஏய், அவன்கிட்ட
நான் இருக்கிறேன்ல, பார்த்துக்கலாம் விடு.